அனைவருக்கும் வணக்கம். TNPSC தமிழில் இலக்கண கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஸோ இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு 5ஆக பிரிச்சிருக்காங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்த கேள்வி, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஸோ பெயர், வினை, இடை, உரி. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அடுத்து மழங்கொலி எழுத்துக்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 8 எழுத்துக்கள். இந்த மழங்கொலி எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ரா, ரா சொல்லும்போது ரா ரா வருமா? அதே போல் யா, லா லா, யா. அடுத்து நா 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 நா. ஸோ இந்த 8 எழுத்துக்கள் தான் மழங்கொலி எழுத்துக்கள். ரா ரா, லா லா, ழ, ந ந ந. அடுத்து சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, உயிரளபடை, உயிரல ரா ல, உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் 10 இருக்கு. அடுத்து பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் மொத்தம் 6 வகைப்படும். பெயர்ச்சொல் மொத்தம் 6 வகைப்படும். அது என்னன்னு பார்த்தோம்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், அடுத்து சினை, பண்பு, தொயிர். ஸோ பொருள் பெயர், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஒரு பொருளை குறிக்கிற பெயர் வந்து பொருட்பெயர், இடத்தை குறிக்கிற பெயர் வந்து இடப்பெயர், காலத்தை குறிப்பது காலப்பெயர், சினை உறுப்புகளை குறிப்பது சினை, பண்பு, அடுத்து தொழில்.
அடுத்து ஆறாவது கேள்வி, சுட்டு எழுத்துக்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் 3 இருக்கு. அவை ஆ, இ, உ. அடுத்து இலக்கிய அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? சார், நம்ம ஏற்கனவே இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனைன்னு பார்த்தோம், 4. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இலக்கிய அடிப்படை சொற்களும் 4 தான். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயற்சொல், இயற்சொல், திசைச்சொல், திரிச்சொல், வடச்சொல். ஸோ இயல்பாக நம்ம தமிழில் இருக்க சாதாரண எழுத்துக்களை பயன்படுத்தி சொல்கிற சொல் வந்து இயற்சொல். திசையிலிருந்து, அதாவது வடமொழி எழுத்துக்கள்லாம் மற்ற திசையிலேருந்து வந்த எழுத்துக்கள், ரோமானிய எழுத்துக்கள் இதெல்லாம் கலந்து வரும்போது வர்றது திசைச்சொல். திரிச்சொல், வடச்சொல், ஒரு எழுத்து இன்னொரு இதுவாக தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். அடுத்து ஸோ இப்போதைக்கு இலக்கிய அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இயற்சொல், திசைச்சொல், திரிச்சொல், வடச்சொல், மொத்தம் 4. இலக்கண அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகே, அடுத்து வினா எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. அது ஆ, ஏ, ஏ, யா, ஓ. ஸோ மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்து குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் மொத்தம் 4. இப்போ தான் பார்த்தோம். ஐகார குறுக்கம், ஹௌகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ மொத்தம் 4 குறுக்கங்கள் உள்ளன. அடுத்து குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குற்றிய லுகரம் மொத்தம் 6 வகைப்படும். ஸோ அது என்னென்னு பார்த்தோம்னா உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். ஸோ மொத்தம் 6. அடுத்து வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு 2. என்னென்ன வழக்குன்னு பார்க்கலாம். வழக்கு இதை ரெண்டாக பிரிக்கலாம். அதை இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லலாம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஸோ இந்த இயல்பு வழக்கை இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ இதை மறுபடியும் பிரித்தோம்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. அடுத்து அதே போல் தகுதி வழக்கையும் நம்ம மூணாக பிரிக்கலாம். அது இடக்கரடக்கல், இடக்கரடக்கல், அடுத்து மங்களம், அடுத்து குழுவுக்குறி.
ஸோ வழக்குன்னு பார்த்தோம்னா 2 இருக்குது, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஸோ இயல்பு வழக்கில் நமக்கு 3 இதுவாக பிரிச்சிருக்கோம். அது இலக்கணம் முடியாது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கில் இடக்கரடக்கல், மங்களம், குழு குழு, இதுவும் 3 இருக்குது. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். போலி எத்தனை வகைப்படும்? போலி 3 வகைப்படும். அது முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஸோ முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஸோ மொத்தம் 3 போலி. அடுத்து இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம், இயல்பு வழக்கு 3. அது இலக்கணம் உடையது, இலக்கியம், இலக்கண போலி, மருவு. அடுத்து 14, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? தொழிற்பெயர் மொத்தம் 3. அது விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஸோ விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், அடுத்து முதநிலை திரிந்த தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகே, அடுத்து பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் 6. அடுத்து பகுபத உறுப்புக்கள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகளும் 6. ஸோ பகுபத உறுப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா பகுதி, விகுதி, இடைநிலை, அடுத்து சந்தி, சாரியை, விகாரம். ஸோ மொத்தம் 6 இருக்குது. அடுத்து பதம் எத்தனை வகைப்படும்? ஸோ பதம் எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம், பகுபதம்னு ஒன்று பார்த்தோம். அதே போல் இன்னொன்று பகாபதம். அப்போ பதம்னா 2 தான், பகுபதம், பகாபதம். அடுத்து நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓர் எழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது. அடுத்து தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? ஸோ ஏற்கனவே பார்த்தோம், வழக்கு அப்படின்னா 2 வகையாக பிரிக்கலாம். ஸோ அது வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு இலக்கணம் முடியாது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு 3 பார்த்தோம். அதே போல் தகுதி வழக்கு 3 பார்த்துருப்போம். ஸோ அது இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. குழுவுக்குறி. ஸோ தெளிவாக எழுதலை, இங்கே எழுதிடுறேன் பாருங்க, குழுவுக்குறி. ஸோ அப்போ தகுதி வழக்கு மொத்தம் 3 வகைப்படும். அடுத்து புறப்பொருள் வெண்பா மாலையின் புறத்திணைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புறத்திணைகள் 2 இதுவாக பிரிக்கிறோம். புறப்பொருள் வெண்பா மாலையின் புறத்திணை, அடுத்து தொல்காப்பியரின் புறத்திணை. ஸோ ரெண்டும் அடுத்தடுத்த கேள்வியிலே கொடுத்துருக்கோம். ஸோ புறப்பொருள் வெண்பா மாலையின் புறத்திணை 12, தொல்காப்பியரின் புறத்திணைகள் வந்து 7. ஸோ இந்த புறப்பொருளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, ஊஞ்சை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஸோ இது வந்து புறப்பொருளில் இருக்கிற புறத்திணைகள். ஸோ தொல்காப்பியன்படி என்னென்ன இருக்குன்னா வெச்சி, கரந்தை இருக்காது, வெச்சி, வஞ்சி, காஞ்சி, உயிஞ்சை, தும்பை, நொச்சி இருக்காது. அடுத்து வாகை, பாடான். ஸோ மொத்தம் 7 தான் இருக்கும். அடுத்து தொல்காப்பியரின் அகத்திணைகள் எத்தனை? தொல்காப்பியரின் அகத்திணைகள் 7. ஸோ தொல்காப்பியரில் புறத்திணையும் 7, அகத்திணையும் 7. ஸோ அகத்திணை என்னென்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது 5 இருக்கும். அது போக பெருந்திணை, கைக்கிளை. பெருந்திணை, கைக்கிளை. ஸோ இந்த 5 கூட இந்த 2 சேர்ந்து மொத்தம் 7 தான் அகத்திணைகள். அடுத்து பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஸோ பொருள் இலக்கணம் 2 வகைப்படும், அகப்பொருள், புறப்பொருள். ஸோ ஆன்சர் 2. நன்னூலரின் ஆகு பெயர்கள் எத்தனை உள்ளன? நன்னூலரின் ஆகு பெயர்கள் 15. அடுத்து தொல்காப்பியரின் ஆகு பெயர்கள் எத்தனை உள்ளன? தொல்காப்பியரின் ஆகு பெயர்கள் 7. இப்போ நம்ம தொல்காப்பியரில் 3 பார்த்துருக்கோம். புறத்திணைகளும் 7, அகத்திணையும் 7, ஆகு பெயரும் 7. அடுத்து பா எத்தனை வகைப்படும்? பா 4 வகைப்படும். ஆசிரியப்பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஸோ இதனுடைய ஓசையும் பார்த்துடலாம். ஸோ வெண்பா வந்து செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசையுடையது, செப்பலோசை, அகலோசை, கலிப்பா, துள்ளலோசை, அடுத்து வஞ்சிப்பா, தூங்கலோசை. ஓகே, அடுத்து பார்க்கலாம். தொடை எத்தனை வகைப்படும்? ஸோ இப்போ இந்த தொடை வந்து மொத்தம் 8 வகைப்படும். இதுக்கு முன்னாடி நம்ம யாப்பினுடைய வகையில் பார்த்தலாம். யாப்பு வந்து செய்யுளில் வந்து யாப்பு எப்படி பிரிப்பாங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஸோ இந்த மாதிரி 1 2 3 4 5 6. ஓகே, 6 இதுவாக பிரிச்சிருப்பாங்க. எழுத்து வந்து 2, அசை 2, சீர் வந்து 4, தலை வந்து 7. எழுத்து, அசை, சீர், தலை, அடி வந்து 5, தொடை வந்து 8. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2. அடுத்து 247 தமிழில் உள்ள ஒரு எழுத்துக்களின் எண்ணிக்கை, அப்புறம் 5 8. ஸோ இப்போ இந்த அசை, எழுத்து, அசை, சீர், தலை, அடி. இந்த அடி வந்து 5, தொடை வந்து 8. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எழுத்து 2, அடுத்து அசை, சீர், தலை 2 4 7, 247. அடுத்து அடி 5. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒன்று அடிச்சோன்னா 5 வரலும் பதிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இப்போ அடி வந்து 5, தொடை வந்து 8. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு ஆன்சர் தொடை 8. அடுத்து ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். அடி எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. அடி வந்து 5 வகைப்படும். ஓகே, அடுத்து தலை, தலை வந்து 7. அடுத்து இந்த இதையும் பார்த்துடலாமா? அடி. ஸோ அடி வந்து மொத்தம் 5. அது என்னன்னு பார்த்தோம்னா குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழி நெடிலடி. அதுதான் 5 அடிகள். அடுத்து தலை, தலை மொத்தம் 7. இது என்னென்னு பார்த்தோம்னா நேரொன்று ஆசிரியர் தலை, நிறையொன்று ஆசிரியர் தலை, ஏர்சீர் வென்றலை, வெண்சீர் வென்றலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. மொத்தம் 7. அடுத்து தொடை பார்த்தோமா? தொடை வந்து மொத்தம் 8. அது மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை, அந்தாதி, இரட்டை. அடுத்து செந்தொடை. மொத்தம் 8. அடுத்த கேள்வி, சீர் எத்தனை வகைப்படும்? ஸோ எழுத்து, அசை, சீர். சீர் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும்? 4. இப்போ அசைன்னு பார்த்தோம்னா நேரசை, நிறையசை 2 இருக்குது. சீர் பார்த்தோம்னா ஒரு சீர், 2 சீர், 3 சீர், 4 சீர்ன்ற மாதிரி 4 இதுவாக பிரிச்சிருப்பாங்க. அது தமிழில் ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர், மொத்தம் 4. அடுத்து அசை எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம். அசை 2, நேரசை, நிறையசை. அடுத்து யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களின் எண்ணிக்கை. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களின் எண்ணிக்கை மொத்தம் 3. அது என்னன்னு பார்த்தோம்னா குறில், நெடில், ஒற்று. குறில், நெடில், அடுத்து ஒற்று. அடுத்த கேள்வி, யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புக்கள் எத்தனை? ஸோ யாப்பிலக்கணத்தின்படி இப்போ தான் பார்த்தோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. மொத்தம் 6. எழுத்து 2 வகைப்படும், அசை 2 வகைப்படும், சீர் 4, தலை 7, அடி 5, தொடை 8. அசைன்னு பார்த்தோம்னா நேரசை, நிறையசை. சீர்னு பார்த்தோம்னா ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கசை சீர். அடுத்து தலை, ஈர்ச்சீர் வெண்டலை, வஞ்சீர் வெண்டலை, நேரொன்றை ஆசிரியர் தலை, நிறையொன்று ஆசிரியர் தலை, ஈர்ச்சீர் வெண்டலை, வெஞ்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, மொத்தம் 7. அடுத்து அடி, அடி வந்து மொத்தம் 5. குரலடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கை நெடிலடி. அடுத்து தொடை, தொடை 8 இப்போ தான் பார்த்தோம். ஸோ அப்போ இன்னொரு முறை பார்த்துக்குங்க. அடுத்து விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். ஃபஸ்ட்டு புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா 2 வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. ஸோ இயல்பு புணர்ச்சி இயல்பாக 2 அசையும் ஒன்று சேரும்போது வருது, 2 வார்த்தைகளும் ஒன்று சேரும்போது வருது. விகார புணர்ச்சி அப்படின்றது போது தோன்றல், திரிதல், கெடுதல். ஒரு எழுத்து தோன்றும், ஒரு எழுத்து திரியும், ஒரு எழுத்து கெட்டு போகும். கெட்டு போகும்னா மறைந்து போகுதல், திரிதல்னா மாறி வர்றது, தோன்றல்னா புதுசாக தோன்றது. இப்போ நம்ம இடையில இச்சு, இத்து இதெல்லாம் போடுறோம்ல, எக்ஸ்ட்ராவாக போடுவோம்ல, 2 எழுத்து சேரும்போது. தமிழ் கூட்ட பாடம், தமிழ் பாடம், சாரி தமிழ் பாடம் இப்போ வருமான்னு தெரியல. இங்கே பாருங்கள், விகார புணர்ச்சி, விகாரம் கூட்ட புணர்ச்சி. விகாரம் அது மை வந்து இம் வந்து போயிடும், அது போகிறது வந்து திரிதல், கெடுதல். அடுத்து இந்த பாக்கு இன எழுத்தான இப்போ வந்து தோன்றிருக்கு, புதுசாக வந்திருக்கு. அப்போ இப்போ வந்து தோன்றல் புணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ தோன்றல், திரிதல், கெடுதல், ஸோ இந்த 3 சேர்ந்தது தான் விகார புணர்ச்சி. அடுத்து புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம். புணர்ச்சி 2 வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அடுத்து தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். அடுத்து தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை 6. ஸோ தொகாநிலை தொடர் அப்படின்னா எழுவாய், விழி, வினைமுற்று, பெயரெச்சம், வேற்றுமை, இடைச்சொல், உரிச்சொல், அடுக்குத்தொடர், வினையெச்சத்தொடர். ஸோ இது எல்லாமே வந்து தொகாநிலை தொடர். ஸோ தொகைநிலை தொடர் அப்படின்னா நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருப்போம். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஊமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. ஸோ தொகை அப்படின்னா மறைந்து வர்றது, தொக்கி நிற்கும். வேற்றுமை தொகைனா வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு வினை வந்து மறைந்து வர்றது வினைத்தொகை, பண்பு மறைந்து வர்றது, மை விகுதி மறைந்து வர்றது, ஆகியன்ற இது வந்து மறைந்து வர்றது, இதெல்லாம் வந்து பண்பு தொகை. உம்மை தொகை, உம் உம் அப்படின்ற சவுண்ட் வந்து மறைந்து வரும். இரவு பகல், இரவும் பகலும், இம் வந்து மறைந்து வர்றதுனால உம் மறைந்து வர்றதுனால உம்மை தொகை. ஸோ ஊமை தொகை, ஊமை உருவு வந்து மறைந்து இருக்கும். இதில் இல்லாதெல்லாம் சில இது வந்தது தான் அன்மொழி தொகை. ஸோ தொகை நிலை தொடர் 6, தொகாநிலை தொடர் 9. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். 38வது கேள்வி, வேற்றுமை உருபு எத்தனை வகைப்படும்? வேற்றுமை உருபு எல்லாருக்கும் தெரிந்தது தான், 8. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, இன்னும் மொத்தம் 8 இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. ஐ ஆள் கு, மற்ற 6 வந்து ஐ, ஆள், கு, இன், அது, கண். சரி, ரெண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, 4, 5, 6, 7, 8க்கு உருபு இல்லை, 1க்கும் உருபு இல்லை. அடுத்து எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் 2 வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். நம்ம நிறைய கொஷின்லாம் பார்த்துருப்போம், பெயரெச்சம் வினையெச்சம்னு. ஸோ அப்போ எச்சம் அப்படின்னா 2 வகை தான், பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்து வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று 3 வகைப்படும். சரி, வினைமுற்று 4 வகைப்படும். வினைமுற்று 4 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று. மொத்தம் 4. அடுத்து மொழி எத்தனை வகைப்படும்? மொழி மொத்தம் 3. ஒரு படத்தில் கூட 3 பேர் சொல்லுவாங்க, தேன்மொழி, கனிமொழி, ஏதோ ஒரு இதில். ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ மொழி மொத்தம் 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அவங்க தேன்மொழி அது மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஓகே, அடுத்து 42 வழுவமைதி எத்தனை வகைப்படும்? வழுவமைதி 5. ஸோ அது என்னென்னு பார்த்தோம்னா திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. அடுத்து வழு எத்தனை வகைப்படும்? வழு வந்து மொத்தம் 7. அடுத்து வினா எத்தனை வகைப்படும்? வினா மொத்தம் 6 வகையான வினா இருக்குது. அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. மொத்தம் 6. அறிவினா, அரியா வினா, ஐய வினா. அடுத்து கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறது அறிவினா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சிது அப்படின்னு வந்து டீச்சர் வந்து பசங்களுக்கு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அதுக்கு டீச்சருக்கு ஆன்சர் தெரியாதுன்னா அர்த்தமாக இல்லை, டீச்சருக்கு ஆன்சர் தெரியும், நமக்கு தெரியுதான்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து அறிவினா. அரியா வினா, இந்த சம் எப்படிடா போடுறது அப்படின்னு நம்ம பசங்கிட்ட ஃப்ரெண்டுங்கிட்ட கேட்போம்ல, நமக்கு தெரியாது, எப்படி போடணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறோம். அது வந்து அரியா வினா. ஐய வினா, ஒரு விஷயத்த நம்ம நினைக்கிறத அதுதானா உறுதிப்படுத்திக்கிறதுக்காக, அங்கே போகுது அது பாம்பா பாரு, அது வந்து காசா பாரு, கீழே மின்னுக்குது காசா பாரு, அப்படிலாம் கேட்போம்ல. ஸோ அது நம்மளுடைய ஐயத்தை, நம்மளுடைய டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக கேட்குற வினா வந்து ஐய வினா. கொழல் வினா, கடைக்கு போய் ஒரு விஷயத்தை வாங்க போகிறோம், ஒரு பொருளை வாங்க போகிறோம் அப்படின்னும் போது அது இருக்கா இல்லையான்னு கேட்குறது வந்து கொழல் வினா. ஆனால் இந்த பிஸ்கெட் பாக்கெட் இருக்கானா அப்படின்னு கேட்போம். நம்ம அதை வாங்கிக்க போகிறோம், அதனால் கேட்கறதுனால அதை கொழல் வினா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கொடை வினா. இப்போ என்கிட்ட 2 பென்சில் இருக்குது, உங்கள்கிட்ட பென்சில் இருக்கா, என்கிட்ட 2 ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, வேணுமா அப்படின்னு கேட்குறோம்ல. நம்ம கொடை, நம்ம வந்து கொடுக்க போகிறோம், அது கொடுக்கறதுக்காக கேட்குற வினா கொடை வினா. வாங்கிக்கிறதுக்காக கேட்குற வினா கொழல் வினா. அடுத்து ஏவல் வினா. நாளைக்கு வரும்போது எல்லாரும் வந்து ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு டீச்சர் சொல்லுவாங்க. ஸோ ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பதற்காக சொல்லக்கூடிய வினா ஏவல் வினா. ஸோ இந்த மாதிரி மொத்தம் 6 வினாக்கள் இருக்குது. அடுத்து விடைன்னு பார்த்தோம்னா மொத்தம் 8 விடை இருக்குது. சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. ஸோ அடுத்து பார்க்கலாம். விடை எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம் 8. அது என்னன்னு பார்த்தோம்னா சுட்டு, மறை, நேர், ஏவல், இந்த 4 ஒன்று இதுவாக பிரிச்சுக்கலாம். அடுத்து வினா எதிர் வினாதல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. ஸோ இந்த 8 என்னன்னு பார்த்துடலாம். சுட்டு, ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுற விட. இந்த ஊருக்கு எப்படிங்க போகணும்? ஸோ இந்த ரோடு வழியாக போங்க, இந்த ரோடு வழியாக போங்க அப்படின்னு இப்படி சுட்டி காட்டுறது வந்து சுட்டு. மறை, ஒரு விஷயத்த மறுத்து பேசுறது. கடைக்கு போயிட்டு வாடா, முடியாது, போக முடியாது அப்படின்னு தீர்த்து சொல்கிறது மறை, மறுத்து சொல்கிறது. அது நேர் வினான்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது நேர் வினா. கடைக்கு போயிட்டு வாடா, சரி காசு கொடு, காசு கொடுன்னு அது வினாவில் போயிடும், சரி அப்படின்னு சொல்கிறது நேர். அடுத்து ஏவல், கடைக்கு போயிட்டு வாடா, ஏன் நீயே போடுறது அப்படின்னு மறுபடியும் அவங்க மேலே ஏவி விடுறது வந்து ஏவல் வினா. அடுத்து வினா, வினா எதிர் வினாதல். இதுவும் வந்து மறுபடியும் கேள்வி கேட்கறது தான். ஆனால் எப்படி கேட்பாங்க பாருங்கள். கடைக்கு போயிட்டு வாடான்னா ஏன் நீ போக மாட்டியா அப்படின்னு வினாவுக்கு எதிர் வினா சொல்கிறது. அடுத்து உற்றது உரைத்தல், உருவது கூறல். உற்றது எனக்கு ஏற்கனவே நடந்ததை சொல்கிறது. உற்றது உரைத்தல், எனக்கு காலில் அடிபட்டிருக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதை உற்றது நமக்கு நடந்ததை உரைத்தல் சொல்கிறது. உருவது கூறல், ஏற்கனவே காலில் அடிபட்டிருக்கு, போயிட்டு வந்தால் இன்னும் கால் வலிக்கும், இன்னும் கால் வலிக்கும், மறுபடியும் வலிக்கும், உருவது மறுபடியும் வரப்போகிறத சொல்கிறது உருவது கூறல். அடுத்து இனமொழி. இப்போ ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் வேற ஒரு இது வந்து பதில் சொல்கிறது. இப்போ நீ தமிழ் நல்லா படிப்பேன்னா எனக்கு இங்கிலீஷ் நல்லா வரும், எனக்கு சயின்ஸ் நல்லா வரும் அப்படின்னு தமிழ் ஒரு பாடத்தை சொல்லும்போது அந்த பாடத்துக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற வேற ஒரு பாடத்தை வந்து பதிலாக சொல்கிறது வந்து இனமொழி. ஸோ அதுதான் மொத்தம் 8. அடுத்து பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் 8 வகைப்படும். ஸோ இதை அடுத்து பார்க்கலாம், வீடியோ ரொம்ப பெருசாக போகுது. அடுத்து ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆசிரியப்பா 4 வகைப்படும். அடுத்து அளபடை ஆசிரியப்பா, நேரிசை ஆசிரியப்பா, இனக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஓகே, அடுத்து அளபடை எத்தனை வகைப்படும்? ஸோ அளபடை நம்ம பார்த்துருப்போம். உயிரளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை, ஒற்றளபடை. இந்த உயிரளபடையில தான் செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை அப்படின்னு 3 இருக்குது. அடுத்து உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை 3, அளபடை 2. அடுத்து இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ ஏற்கனவே பார்த்தோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பாருங்கள். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், மொத்தம் 4. Okay, thank you.